ஓம் சாந்தி. பாபா ஸ்கூலில் படிக்கும்போது அப்போ வந்து ட்ராமா போட்டாங்களா ஸ்கூலில். அதில் மகாராஜா மகாராணி நடிக்க சொன்னாங்க, ராணியாக நடிக்க சொன்னாங்க. அது வீட்டில் போய் சொன்னேன், அதெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் நம்மளோட செலவு தானே எல்லாம், அதில் போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு நகையெல்லாம் போய் வீட்டில் சொன்னதுக்கு அதெல்லாம் போய் டவுன்லலாம் வாங்க போகணும், அதெல்லாம் வேணாம் அப்படின்ட்டாங்க வீட்டில். சரின்ட்டு போய் டீச்சர்கிட்ட சொல்லிட்டேன், நான் கலந்துக்கலை அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அப்புறம் அவங்களே பார்த்துட்டு நீங்கள் டான்ஸ் பண்ணுங்க அப்படின்னாங்க. விடலை, டீச்சர் விடலை. சரி அப்படின்ட்டு அப்போ வந்து ரெண்டு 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 பாட்டுக்கு நீங்கள் டான்ஸ் பண்ணணும் அப்படின்னாங்க. சரி ஓகேன்ட்டேன். அப்புறம் சரி அதுக்கு ட்ரெஸ்ஸு போட்டுக்கணுமானா அதுக்கு சொன்னாங்க, வீட்டில் இருக்கிற ட்ரெஸ்ஸே போட்டு டான்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டாங்க. ஒன்றுக்கு ஒரு டான்ஸுக்கு வந்து ஃப்ரெண்டு வந்து நான் எடுத்துகிட்டு வரேன், சாரியெல்லாம் எடுத்துகிட்டு வரேன், அதை கட்டி நீ டான்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டாங்க. அது என்ன பாட்டுனா, ஒரு பாட்டு எம்ஜிஆர் படம் பாட்டில், ஒரு தாய் மக்கள் நாம் என்போம் ஒன்றே எங்கள் குலம் என்போம் அப்படின்னா. இப்போ பாபா பாருங்க, ஒரே ஒரே தர்மம் ஒரே குலம் அப்படின்னு பாபா கொண்டு வந்துட்டாரு. அப்புறம் கடைசியில் ஆனந்த ஜோதியை ஏற்றிடுவோம்னு. அது மாதிரி இப்போ பாருங்க, அந்த பாட்டில் அமைதியும் வரும். இன்னொரு டான்ஸ் வந்து மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன, அந்த பாட்டுக்கு அதில் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும். பாபாவை நினச்சி நினச்சி நம்மளுக்கு முகம் மலர்ந்துருச்சு பார்த்தீங்களா? எல்லாம் பாபா செஞ்சிருக்காரு. அதிலோட அந்த மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன, அதில் ஒரு கிரீடம் வரணும் வச்சுக்கணும் தானே. அதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. எங்கள் அப்பாட்ட சொன்னேன். எங்கள் அப்பா அட்டையில் இந்த பிளா எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் அப்படியே தைச்சி அப்படியே அது மேலே ஒரு அட்டையெல்லாம் வச்சு கலரெல்லாம் ஒட்டி அந்த கிரீடம் வச்சு விட்டாங்க. இப்போ பாபா நம்மளுக்கு பாருங்க ஒளி கிரீடம் வைர கிரீடம்னு சொல்லிக்கிட்டே இருக்க. ரொம்ப ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. நாளைக்கு கூட மகா வாக்கியத்தில் சொல்கிறாரு பாருங்க பாபா, உங்களால் அந்த ஸ்மைல் ஒண்டி பண்ண இருந்தீங்களான்னா உங்களை பார்த்து அவங்கள நீங்கள் ஏதாச்சும் கொடுக்காட்டியும் அவங்க உங்களை பார்த்து ஸ்மைல் பண்ணாலே அது ஒரு பாக்கியம்னு சொல்கிறாங்க. எனக்கு சொல்லணும் போல இருந்துச்சு பாபா. ஓம் சாந்தி.